Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் அவலோட கேழ்வரகு மாவு சேர்த்து சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சாரிங்க, ஒரு வாரமாக வீடியோஸ் எதுவும் போஸ்ட் பண்ண முடியல. அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்தது ஒரு வாரக்கிட்ட கேப் ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சாரி. இனி வீடியோஸ் எல்லாமே கண்டினியூவாக டெய்லியுமே போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி எந்த ஒரு கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணல இந்த 1 வீக்காக. இன்றைக்கி நைட்குள்ளார எல்லா கமெண்ட்ஸ்க்குமே ரிப்ளை பண்ணிடுறேங்க. ரொம்ப ரொம்ப சாரி. இப்போது இந்த சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் செய்கிறதுக்கு
இப்போ நம்ம இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோங்க. இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு லேஸ் அவல் எடுத்துக்கலாம். 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் கெட்டியவல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பொடிச்ச வெல்லமோ அல்லது கருப்பட்டி கூட பயன்படுத்திக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த நாட்டு சர்க்கரையை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கொதிக்கணும், பாகு வரணுன்ற அவசியம் இல்லைங்க. இது நல்லா கரைஞ்சாலே போதும். நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கரைஞ்சிருச்சு. 5 நிமிஷத்தில் அவலும் நல்லா வந்து ஊறிடுச்சு. எடுத்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா கையிலையோ அல்லது இந்த மாதிரி மசிக்கிறது இருக்கு இல்லைங்களா, மேஷர் வச்சோ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போது இந்த ஊற வச்சுருக்க அவலோட சேர்த்து 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு போட்டுக்கலாம். அதாவது ராகி மாவு சேர்த்துடலாம். நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க வெள்ளை தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் இருக்க வெள்ளை தண்ணி மட்டும் தான் சேர்த்துருக்கோம். தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த மாவில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சோடா உப்பு சேர்த்துக்கலாம். விருப்பப்படலை வேண்டாம், சோடா உப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்க்காம செஞ்சுக்கலாம். நான் ரெண்டுமே செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து விட்டுக்கலாம். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் சோடா உப்பு இப்போ நான் சேர்க்கலை. சோடா உப்பு சேர்க்காம செய்யும்போது நல்லா புசு புசுன்னு வராதுங்க. ஆனால் அவல் சேர்த்துருக்கோன்றனால நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சில பேர் வந்து சாப்பிடும்போது சாப்பாடில் சோடா உப்பு சேர்க்கறதில்ல, நாங்கள் எப்பயுமே பயன்படுத்துறதில்லன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க சோடா உப்பு சேர்க்காமையே இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் அடுத்த பேட்ச் ஊற்றும் போது கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாவில் வந்து ஊற்றுறேன். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மேல் மாவு கொஞ்சம் லேசாக வேகிற அளவுக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். எல்லாமே கொஞ்சம் வெந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. வெந்ததும் திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் எடுத்து பரிமாறிடலாம். அவல் சேர்த்துருக்கோன்றனால இதுவுமே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் புசு புசுன்னு இருக்காது. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டேன். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் இப்போ எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ அடுத்த பேட்ச்க்கு லேசாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நான் இப்போ அடுத்த பேட்ச் ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி அவலோட கேழ்வரகு மாவு சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் கேழ்வரகு மாவுக்கு பதிலாக சோள மாவோ அல்லது கம்பு மாவோ சேர்த்து கூட செய்யலாம். ஒவ்வொரு தடவை செய்யும்போதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சிறுதானியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா பயன்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவை செய்யும்போதும் இதே அளவுகளில், ஆனால் மாவு கேழ்வரகு மாவுக்கு பதிலாக கம்பு மாவோ அல்லது சோள மாவோ நீங்கள் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் சோடா உப்பு சேர்த்துருக்கோன்றனால கொஞ்சம் வந்து நல்லா உப்பியே நல்லா பால் மாதிரி நல்லா புசு புசுன்னு இந்த பணியாரம் வரும். இப்போ மாவெல்லாம் குழிகளில் ஊற்றியாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், மேல் பக்கம் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். எல்லா பணியாரத்தையும் இதே மாதிரி திருப்பி போட்டுருங்க. இந்த மாவு வந்து ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச உடனேவே நம்ம செஞ்சிடலாம். பணியார கல் இல்லாதவங்க அழகாக சின்ன சின்னதாக இனிப்பு தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வந்து கல் தோசை மாதிரி மொத்தமாக ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து நான் திருப்பி போட்டுறேன்.
இந்த சைடும் நல்லா வெந்ததும் இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. புசு புசுன்னு நல்லா சாஃப்டான சுவையான அவல் கேழ்வரகு மாவு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். நம்ம எடுத்த 1 கப் அளவுக்கு அவலுக்கும் 1 கப் அளவு கேழ்வரகு மாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30-35 பணியாரம் கிட்ட வந்திருக்குங்க இந்த சைஸில். இது நீங்கள் இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.